வணக்கம் அன்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நாம் இந்த ஆடி மாசத்துல அபிராமி அந்தாதியை முழுக்க பாராயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய Indru Oru Thagaval SUDHAMA YouTube சேனல்ல. ரொம்ப சந்தோஷம். உங்களோட பேராதரவுனாலும் அம்பாளோட அருளாசினாலும் நம்ம ஏறக்குறைய ஒரு 50 பாடல்கள் பாதி இது நம்ம நிறைவடைச்சிட்டோம். ஆத்தாளோட அருளாசியும் முக்கியம், உங்களோட பேராதரவும் முக்கியம். இது இல்லைன்னா இது சாத்தியம் கிடையாது. இன்னும் பாவங்க தொடர்ந்து பார்க்கலாம். இன்னும் நமக்கு நான் 50 பாடல்கள் இருக்கு. நான் 3 பாடல் தான் தர்றேன். ஏன்னா நமக்கு 30 நாள்ல அப்படி பார்த்தோம்னா 90 பாடல் தான் முடிக்க முடியும். இன்னும் 10 பாடல்கள் ஒவ்வொன்றா ஆட் பண்ணணும். பார்ப்போம் எப்போ டைம் இருக்கு. நான் ஏன்னா இப்போ மக்கள் இப்போதான் பழகிருக்காங்க நம்மளோட பதிவுகளை பார்க்கறதுக்கு. நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். போன தடவை இதை கேட்டிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணல, பண்ணி பாருங்க. இந்த மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கு, நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இல்லை பழையபடி பாடல் ஒரு ஷீட்டும் பொருள் ஒரு ஷீட்டும் இருந்தால் நல்லா இருக்குன்னா அதுவும் அந்த மாதிரி பண்ணுறேன், நான் டிஸ்பிளே பண்ணுறேன். வாங்க இப்போ பாடலை பார்த்துட்டு வந்துடலாம். பாடல் 51. இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணினா நமக்கு என்ன கிடைக்கும்னா, ஆசைகள் அதிகமாக நம்ம கிட்ட இருக்கிறது எதுனா அதோட உச்சம் எதுனா மோகம் தானே. அந்த மோகத்தை நீக்க உதவும் பதிகம். இதை ரெண்டு விதமாகவும் எடுத்துக்கலாம். மனித மோகம்னு எடுத்துக்கலாம், பிறவா நிலை வரணுன்றதையும் நாம அதை சொல்லலாம். சரி, பாடலை பார்த்துட்டு அதோட விளக்கத்தை பார்க்கலாம் வாங்க. அரணம் பொருள் என்று அருள் ஒன்றும் இல்லாத அசுரர் தங்கள் முரண் அன்று அழிய முனிந்த பெம்மானும் முகுந்தனுமே சரணம் சரணம் என நின்ற நாயகி தன் அடியார் மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. ரொம்ப அழகான பாடலுங்க. என்ன சொல்றாருன்னா, நம்ம இதுக்கு முந்தின பாடல்கள்ல சிவபெருமான் திரிபுரர்களை எரித்தார், நம்ம பார்த்திருக்கோம். அசுரர்களை எரித்தது என்னன்னா, அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கோட்டை தான் நம்மளை காக்கும், கோட்டையை தாண்டி யாராலையும் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு அரண், அரண்னா நம்ம காக்கிறது கோட்டை, அதை கட்டினாங்களாம். யாரு? அசுரர்கள். அது மட்டுமே நம்மை காக்கும்னு அரணம் பொருள், அந்த ஒரு பொருள் தான் காக்கும்னு நினைக்கிறேன். ஆனா அவங்களுக்கு என்ன இல்லை, அருளே கிடையாது. அருள் ஒன்றும் இல்லாத அசுரர்கள், அவங்களுக்கு அருளும் இல்லை அறிவும் இல்லை. அதனாலதான் சிவபெருமான் அவர்களை எரித்தார்கள். தங்கன் முரண் அன்று அழிய, அழியன்னா அவங்களை அழித்தது யாரு? முனிந்த பெம்மானும் சிவபெருமானும். அதற்கு துணையாக நின்றது யாரு? முகுந்தன். முகுந்தனா நாராயண பெருமாள். ஏன்னா அசுரர்களை அழிக்கிறதுக்காக, திரிபுரர்களை அழிக்கிறதுக்காக விடையா ஹெல்ப் பண்ணது, உதவி பண்ணது நம்ம நாராயணர். இப்படி சிவபெருமானும் நாராயணனும் யாருக்கிட்ட போய் சரணம் சரணம் நிக்கிறாங்க? அபிராமி கிட்ட தான் போய் நிக்கிறாங்க. ஏன்னா கணவனும் மனைவியும் ஒன்று.
சிவம் சக்தி இரண்டுமே ஒன்றுன்னு ஏற்கனவே நிறைய பாடல்களை உணர்த்திருக்கார். சிவம் வெளியிலிருந்து செயல்களில் ஈடுபடுகிறது, உள்ளிருந்து அதை துவக்குவது நம் சக்தி தான். அப்படி நின்ற நாயகி எப்படி அருள் புரிவாளா? தன் அடியார்களுக்கு மரணம் பிறவி இரண்டும் எய்தார் இந்த வையகத்தே. எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. பிறவி பெருங்கடலிலிருந்து வழிவரத்துக்கும் அவ அருள் புரிவா, பிறவா நிலை என்னும் நிலையை அடைவதற்கும் அவர் அருள் புரிவார். எவ்வளவு அழகான பாடல் பாருங்க. இந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா பலன்றது வந்து சொன்னதுதான். சரி, இப்ப பாடல் 52 பார்த்துட்டு வந்துடலாம். பலன் நீடித்து நிலைத்து நிற்கும் செல்வத்தை தரும் பதிகம். இந்த பாடலை நம்ம அன்றாடம் பாராயணம் பண்ணினா நமக்கு செல்வம் வந்து போகும் சொல்லுவோம் இல்லையா? அப்படி வர செல்வம் நம்மை விட்டு போகாமல் நம்மிடத்திலே தங்கி நீடித்து நிலைத்த செல்வமாக அது மாறும். அதுதான் இதோட பலன். ஓகேங்களா? இப்ப பாடலை பார்த்துட்டு அதோட விளக்கத்தையும் பார்க்கலாம். வையம் துரகம் மதகரி மாமகுடம் சிவிகை பெய்யும் கனகம் பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன் திருமணையால் அடித்தாமரைக்கு அன்பு முன்பு செய்யும் தவம் உடையார்க்கு உளவாகிய சின்னங்களே. எவ்வளவு அழகா சொல்றாரு. அதோட விளக்கத்தையும் பார்த்துடலாம் வாங்க. வையம்னா உலகம், அதாவது இந்த உலகத்துக்கே தலைவி. துரகம்னா குதிரை, அவள் எதில் மீது பவனி வருவாள்? குதிரையில் பவனி வருபவள். மதகரி கம்பீரமான யானை. ஒரு ராஜா கிட்ட எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாடலே ஒரு ராஜாவுக்கு இணையா ஒப்பிடுவாங்க, ராஜாவுக்கும் மேல. அதனாலதான் அவர் ராஜ ராஜேஸ்வரி. ஸோ அபிராமி பட்டர் அப்படி ஒப்பிடுறாரு. மதகரி நல்லா வாட்ட சாட்டமான ஒரு கம்பீரமான ஆரோக்கியமான யானையா இருக்கும். அதுவும் மதகரி பெரிய யானை, சோம்பேறி, அதாவது நோய் நொடியோட இல்லை வயசான யானைகள்லாம் இருக்காது. மாமகுடம், மாமகுடம்னா உங்களுக்கே தெரியும், மணிமுடி. இப்ப நம்ம கிரீடம் சொல்லலாம். அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோவில்லையும் கிரீடம் வந்து விதவிதமா இருக்கும். அதுல பல வகையான நவரத்தனங்கள், வைரம், வைடூரியம்லாம் வச்சு செஞ்சிருப்பாங்க. சிவிகைனா பூ பல்லக்கு. பூ பல்லக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் பூ பல்லக்குலேன்னு திருவீதி உலா வரும். அப்புறம் பெய்யும் கனகம், பெய்யும் கனகம்னா காசு அம்பாள்கிட்ட வந்து கொட்டுறாங்களா. எப்படி? பெருவிலை ஆரம் பிறை முடித்த ஐயன். பெருவிலை ஆரம், அவ்வளோ காசு கொட்டும்போது அம்பாளுக்கு நகையக்கா பஞ்சம்? ஆரம் அவ்வளோ பெரிய ஆரம் இருக்கான். அதெல்லாம் யாராரு ஒப்பிடுறாருன்னா பிறை முடித்த ஐயன் திருமலையால் அடித்தாமரைக்கு. பிறை முடித்த ஐயன்னா சந்திரனை திரையில் அணிந்திருக்கும் சிவபெருமானை திருமணம் முடித்தவள் அம்பாள். அவளுடைய அடித்தாமரைக்கு பொற்பாதங்களுக்கு அன்பு முன்பு செய்த தவமுடையாருக்கு உளவாகிய சின்னங்களே. அப்படி முன்பு செய்த தவத்தினாலே அம்பாள் வந்து எப்படி அருள் புரிவாளா? அவருடைய அடியாருக்கு அவருடைய சின்னங்களாகிய இதிலிருந்து அருள் புரிவாள் அப்படின்னு சொல்லிட்டு தவமுடையார்க்கு உளவாகிய சின்னங்களின் பாடல் நிறைவு செய்கிறார். இந்த பாடலை பண்ணும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நீடித்து நிலைத்த செல்வத்தை அம்பாள் அருளக்கூடியவள்னு சொல்லிட்டு. பாடல் 53 பலன் என்ன? நம் பக்தியிலும் மனதிலும் தோன்றும் பொய்யான எண்ணங்களை நீக்க உதவும் பதிகம். என்னங்க பொய்யான எண்ணம்னா, சில பேருக்கு நம்பிக்கை இல்லாம ஒரு வழிபாடு செய்வாங்க, சிலர் நம்பிக்கையோட வழிபாடு செய்வாங்க, இல்ல வழிபாடு செய்யும்போது ஏகப்பட்ட எதிர்மறை ஆற்றல்கள்லாம் வரும். அது எல்லாமே இல்லாம பண்ணி நமக்கு தேவையான அம்பால ஒன்றி உருகி வழிபாடு செய்யறதுக்கு உண்டான ஒரு வழியை காட்டுற பதிகம். வாங்க பாடலை பார்த்துட்டு விளக்கத்தையும் பார்க்கலாம். சின்னஞ்சிறிய மருங்கினில் சாத்திய செய்யப்பட்டும் பெண்ணம் பெரிய முளையும் முத்தாரமும் பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும் கண் மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியிருப்ப பார்க்கிது போலும் தவமில்லையே. எவ்வளவு அழகா சொல்றாரு. விளக்கத்தை பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இந்த பாடல்ல சின்னஞ்சிறிய மருங்கினில், மருங்குன்னா இடை. அம்பால நிறைய இடத்துல அவர் இடை அழகை வந்து வர்ணிச்சிருப்பாரு. பாம்பு ஒரு படம் எடுத்து நின்னா அதோட தலை கீழே இருக்கும் இல்லையா, அந்த இடை அவ்வளவு மெலிந்து இருக்குமா, சின்னஞ்சிறிய இடை. அதுல அம்பாள் என்ன பட்டு போட்டிருப்பா? சாத்திய செய்யப்பட்டும். சாத்திய சொன்னா நல்ல சிவப்பு நிற பட்டாடையை வந்து சாத்தியிருப்பாள். பெண்ணம் பெரிய முளையும், பெண்ணம் பெரிய முளைன்னா எல்லாருக்கும் தெரியும். அதாவது மக்களுக்கு அருள் பாலிக்கிறதுக்காக பிறந்தது முதல் தன்னுடைய தனப்பாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறார். அதில் என்ன இருக்கு? ஞானப்பால் இருக்கு. அந்த ஞானப்பால் யாருக்கு வழங்குறதுக்காக அம்பாள் அதை வந்து தனபாரங்களை சுமந்து கொண்டிருக்கிறாள்னா தன்னுடைய அடியார்களுக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு வழங்குறதுக்காக. ஸோ அந்த பெண்ணம் பெரிய முளை, அதனால இதை வந்து தாய்மார்கள் பார்த்தீங்கன்னா தாய்ப்பால் ஊற்ற பெண்களுக்கு தாய்ப்பால் கொடுக்கும் தாய்மார்களுக்கு என்னைக்குமே தனி சிறப்பு. அம்பாளுக்கும் அப்ப அம்பாள்கிட்ட வந்தவங்க தானே எல்லாம். அது இல்லாம இன்னொன்னு என்ன கம்பேர் பண்ற பாருங்க, முத்தாரமும் பிச்சி மொய்த்த, முத்தாரமும் முத்து பவழெல்லாம் போட்டு வச்ச பெரிய ஆரமும், பிச்சி மொய்த்த கண்ணங்கரிய குழலும். அந்த கண்ணங்கரிய குழல்ல எந்த பூ வச்சிருக்காளாம்? பிச்சி பூ வச்சிருக்காளாம். பிச்சி பூன்னா என்ன? இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் ஜாதி மல்லின்னு சொன்னாதான் தெரியும் ஜாதி பூன்னு. ஆனா அந்த மதுரை அந்த சைட்லாம் போனீங்கன்னாக்கா இது பிச்சி பூன்னு தான் சொல்லுவாங்க. அப்புறம் பின்ன கண்ணங்கிரிய குழலும் கண் மூன்றும், அவருக்கு முக்கண்ணி தானே. திரு எப்படி சிவபெருமானுக்கு மூன்று கண் இருக்கும், அம்பாளுக்கும் முக்கண்ணி தான், அவளும் மூன்று கண்களை உடையவள். அப்போ அதெல்லாம் யாருக்கு வந்து வச்சிருக்காளா?
கண்மூன்றும் கருத்தில் வைத்து தன்னந்தனியே இருப்பார்க்கு. யாரு தன்னந்தனியே இருக்காங்க இல்லையா, வேண்டிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்கவுங்க வேண்டுதல் அவங்கவுங்க தானே செய்யணும். அந்த மாதிரி கண்ணும் கருத்துமா அம்பால வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது போல ஒரு தவம் இல்லை. அந்த மாதிரி நமக்கு தேவையான வரத்தை வாங்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு இதை விட ஒரு பெரிய தவமே இல்லைன்னு சொல்லிட்டு அழகா வர்ணிச்சிருப்பாரு இந்த பாடல்ல. இதுல பார்த்தாலே தெரியும் நம்மளோட மனதில் இருக்கும் பொய்யான எண்ணங்கள் பக்தியிலோ இல்ல கடவுள் வழிபாடும் போதோ இருக்கும்போது அதை நீக்கிறதுக்கு இது ரொம்ப துணை புரியும். அபிராமி அந்தாதி எல்லாரும் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நன்றி.